ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. பஞ்சமி எப்போங்கிறது உங்களுக்கு தெரியும், 17ஆம் தேதி வருது. ஸோ இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, அதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி பேர் கொடுக்கணும் எல்லாமே வந்து தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி உங்களுக்கு எப்படி கொடுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்களும் நீங்கள் கொடுக்கலாம். மறக்காமல் ஊர் பேர் போடுங்க. நான் ஒரு ஒரு பதிவிலும் நான் சொல்லிட்டு வரேன் ஊர் பேர் போட்டு அனுப்புங்கன்னு. சில பேர் போடுறதில்ல, நான் ரிப்பீட்டடாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஊர் பேர் போட்டு அனுப்புறது ரொம்ப ரொம்ப அவசியம், சரிங்களா? அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, மறந்துடாமல் ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நிறைய பேர்த்துக்கு லைஃப்பில் வந்துட்டு நம்மளை கேவலப்படுத்தினவங்க முன்னாடி, நம்மளை வந்து இவன்லாம் எப்படி நல்லா வந்துடுவான் அப்படின்னு நினச்சவங்க முன்னாடி லைஃப்பில் என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் இப்படி தாண்டா, நான் வந்து நல்லா வந்துட்டேன் பார்த்துக்கோ நீன்ற மாதிரி நம்ம வளர்ந்து காமிக்கணுங்கிற ஒரு வைராக்கியம் வந்துட்டு எல்லாத்தோட மனசுலேயும் வந்து இருக்கும். அப்படி இல்லாதவங்க இருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம மனசில் இருக்க அந்த விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும். நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, நடக்கிறதுக்கான விஷயங்கள் நம்மளை தேடி தேடி வரும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமான்னு தெரியல. sithargal குறிப்பில் அதை பற்றின சீக்ரெட்டான மெத்தட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது குப்பையில் இருக்கிறவனை கூட கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய ஒரு யோகம் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. என்னங்கிறது பார்த்தலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க வீட்டுக்கார் வந்து 7 வருஷமா ஹான்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க சிஸ்டர். நான் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தேன் மாத்துறதுக்கு, அவர் கேட்கவே இல்லை. போன பஞ்சமிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மறுநாள் அவரோட கண்ணு வந்து ஃபுல்லா சிகப்பாயிடுச்சு, ஒரு கண்ணு மட்டும். இது என்ன தொந்தரவுன்னு அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்புறம் அங்க கம்பெனில 7 வருஷமா வேலை செய்யற ஒரு வயசான அப்பா ஒருத்தவங்க இருக்கிறாங்க. 3 நாள் கழிச்சு அவரா வந்து சொன்னாராமா, நீ ஆன்ஸ் போடுறத வந்து நிப்பாட்டி இருப்பா, இனிமே ஆன்ஸ் போட வேண்டாம், உனக்கு உடம்புக்கு தொந்தரவு அப்படின்னு சொல்ற சிஸ்டர். இன்னைக்கு அடுத்த பஞ்சமி வந்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அவர் ஆன்ஸே போடுறது இல்லை. இப்ப அவர் வாயை திறந்து சொல்ற ஒரே விஷயம், இனிமே நான் ஆன்ஸ் போட மாட்டேன், ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணிடுச்சுன்னு சொன்னாரு. அப்ப நான் கேட்டேன் என்ன பண்ணுச்சுன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அங்கங்க யாரோ புடிச்சு புடிச்சு என்னை வந்து கிள்ற மாதிரி இருக்குது, புடிச்சு புடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்குது. அந்த வயசானவர் வந்து இத்தனை நாளா பாக்குறாரு நான் ஆன்ஸ் போடுறத. ஆனா அன்னைக்கு வந்து அவர் சொல்றாரு, எந்த தெய்வம் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்ஸ் போடக்கூடாங்கிற கொண்டு வந்துச்சுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கும் போதே நான் நினைச்சிட்டேன் கண்டிப்பா அது சாயப்பா வாராகி அம்மாவோட லீலைகளா தான் இருக்கும் அப்படின்னு. உண்மையிலே நான் சொல்றேன் சிஸ்டர், எங்க எனக்கு நிறைய பெரிய மாற்றம், எனக்கு அவ்வளோ மாற்றம் நடந்திருக்குது.
நன்றி சகோதரி. எனக்குமே இந்த பொண்ணு சொல்கிறத கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேரோட வீட்டில் இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள், இந்த ஜென்ஸ் வந்து பழகிக்கிறது, குடிப்பழக்கம், இன்னும் பல பழக்கங்கள்லாம் பழகிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களோட சேர்த்து அந்த குடும்பமும் சேர்த்து கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து அந்த பழக்கத்தை அவங்க விடணும் அப்படிங்கிறக்காக வேண்டி கொடுத்துச்சு. இப்போ சந்தோஷமாக அதை விட்டுட்டாங்க அப்படிங்கிறது.
இன்னும் அது கண்டினியூ ஆகி நல்லா இருக்கணும், அந்த குடும்பம், அந்த குழந்தைங்களோட அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. வராகி மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கை தான் இவ்வளோ தூரம் அதை கொண்டு வந்து சரி பண்ணியிருக்கு. நன்றி சகோதரி. இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற அந்த விஷயங்கிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களா, இது வந்து நம்மளோட சகோதரி வராகி அன்னைக்கு செஞ்ச அலங்காரம். வழக்கம் போல் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு அலங்காரத்தை பண்ணி பண்ணி அனுப்பிட்டே இருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொல்கிற பதிவும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்குனாலும் ஒரு லைக் கொடுங்க, சரிங்களா? நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது குப்பையில் இருக்கிறவனை கூட கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அது என்னன்னா, நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, கிருஷ்ணர் கையில் இருக்க சுதர்சன சக்கரம். கிருஷ்ணரோட கையில் பார்த்தீங்கன்னா அவரோட சுண்டு விரலில் அந்த சுதர்சன சக்கரம் வந்து வச்சுருப்பாங்க. அதே போல் வந்து விஷ்ணுவோட கையில் பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரலில் சுதர்சன சக்கரம் வந்து வச்சுருப்பாங்க. இந்த சுதர்சன சக்கரம் எந்த பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போனாலும் பார்க்க முடியும், கிருஷ்ணர் கோவிலுக்கு போனாலும் பார்க்க முடியும். இந்த சுதர்சன சக்கரத்துக்கும் நம்ம வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுதர்சன சக்கரம் வந்துட்டு பல விஷயங்களுக்கு வந்து ஒரு நன்மைகளை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் சொல்லி வச்சுருக்காங்க. அதாவது இது வந்துட்டு கண்ணால் பார்த்தாலே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பலனை வந்து இது கொடுக்குமா இந்த சுதர்சன சக்கரம் அப்படிங்கிறது. என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னா, நீங்கள் தொழில் ரீதியாக வந்துட்டு நல்லா பிஸ்னஸ் பண்ணி ஓஹோன்னு நான் இருந்தவங்க இன்னைக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு கவலைப்படுறவங்களா இருக்கட்டும், இல்லை எனக்கு தொழிலில் வருமானமே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும், நான் வந்து நிறைய பேர்த்திட்ட சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். இத்தனை வருஷத்துக்குள்ளே நான் நல்லா வந்து காமிப்பேன், ஒரு பெரிய ஆளாக வரணுங்கிற ஒரு பயங்கரமான ஒரு எய்மில் நான் இருக்கேன் அப்படிலாம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. இந்த சுதர்சன சக்கரம் அப்படிங்கிறது கூகுளில் நீங்கள் அடித்தாலே நிறைய இமேஜஸ் உங்களுக்கு வரும், நிறைய உங்களுக்கு கிடைக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னா, நீங்கள் ஒரு பிக்சர் ஃபார்மேட்டில் வாங்கி கூட நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். காலையில் எந்திரிச்சோன்னே இந்த சுதர்சன சக்கரத்தை கண்ணால் பார்க்கறதே அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. கோடி யோக பலனை வந்து கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு வகையான ஒரு ஸ்பார்க் மாதிரிங்க, அவ்வளோ ஒரு பவர் வந்து இதில் இருக்குது. மெயினாக எதிரிகள் தொல்லை வந்து நம்ம கிட்ட வரவே வராது. ஏன்னா சுதர்சன சக்கரம் பார்த்தீங்கன்னா எதிரிகளை அழிக்கக்கூடிய பவர் வந்து அதுக்கு இருக்குது. நம்மளை சுற்றி அந்த கண் திருஷ்டி அந்த மாதிரி கெட்ட இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அழிச்சிரும். நிறைய பேர்த்தோட வீட்டில் இந்த பிளாக் மேஜிக் செஞ்சு செஞ்சு நிறைய ஃபேமிலியெல்லாம் ஸ்பாயில் ஆகிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி யார் என்ன செஞ்சாலும் இந்த சுதர்சன சக்கரம் நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னாலே அது எதுவுமே எடுபடாதாமாங்க, அது எதுவுமே பலிக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு இமேஜ், ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கிறனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்துட்டு ஒரு அதாவது எந்திரம் ஃபார்மேட்ல எல்லாம் கூட கிடைக்குதுங்க. நீங்கள் பிக்சரில் பார்க்குற மாதிரி சுதர்சன சக்கர எந்திரம் ஃபார்மேட்டில் கூட கிடைக்குது. நீங்கள் இந்த எந்திரமெல்லாம் விற்கிற கடையில், பூஜை சாமான் கடையில் அங்கெல்லாம் வந்து சுதர்சன சக்கரம் அது இருக்குங்களான்னு சொல்லி கேட்டிங்கனாலே அவங்க இருக்கா இல்லையான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடைச்சா கூட நீங்கள் ஒரு சந்தனம் விபூதி வச்சு நீங்கள் பூஜை பண்ணி உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தாராளமாக இதை வச்சுக்கலாம்.
பெண்டன்ட் மாதிரி கூட கிடைக்குது. நிறைய பெரிய பெரிய கடைகளில் காதி கிராஃப்ட்லாம் போய் கேட்டிங்கன்னா சுதர்சன சக்கர பெண்டன்ட் வந்து கிடைக்குது. அந்த பெண்டன்ட்டை கூட நீங்கள் கழுத்தில் வந்து போட்டுக்கலாம். பட் கழுத்தில் போட்டுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது டெத்து வீட்டுக்கெல்லாம் போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது கெட்ட விஷயத்துக்கெல்லாம் போகிறீங்கன்னா போயிட்டு வந்து ஒரு சாம்பிராணி புகை வந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் அதை கழுத்தில் வந்து போட்டுக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய பெரிய பெரிய ஆட்கள், இந்த பெரிய பெரிய கோடீஸ்வரங்க, சினிமா ஆக்டர்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சுதர்சன சக்கரத்தை வந்துட்டு அது ஒரு பார்க்குறக்கு வந்துட்டு ஒரு அவார்டு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவங்க வீட்டில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இது அது வந்து ஒரு சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. இதுக்கு தான் இதுதான் காரணம், இதனால தான் இதை வீட்டில் வச்சுருக்கேன்னு நிறைய பேர் வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் சப்போஸ் உங்கள் வீட்டிலேயே இருக்கலாம், இல்லை யாராவது வச்சுருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம், ஆனால் ஏன்னு உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் இல்லையா? இதுதாங்க அதுக்கு காரணம். இது வந்து கோடீஸ்வர யோகத்தை நிறைய அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த சுதர்சன சக்கரம். அதுவும் நீங்கள் சனிக்கிழமெல்லாம் இந்த வழிபாடு பண்ணும்போது செம சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்கள் திருமால் வழிபாடெல்லாம் பண்ணுறீங்க, விஷ்ணு கோவிலுக்கெல்லாம் போவீங்க, வீட்டில் சுதர்சன சக்கரம் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக சனிக்கிழமை வழிபாடு பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ கீழே போயிருந்தாலும் பரவாயில்லைங்க, கையில் ஒரு ரூபாய் இல்லாத ஒரு சூழ்நிலையில கூட நான் இருக்கேன், நான் இந்த வழிபாடை பண்ணலாமான்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணி வேணாலும் பாருங்கள். அவ்வளோ சக்தி வாய்ந்த முறை இது. நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையே மாற்றிருக்கு அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் சுதர்சன சக்கரத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. சில விஷயங்களை நம்ம கண்ணை மூடிட்டு நம்பணுங்க. ஏன்னா அது காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமே வந்துட்டு வராது. நம்ம ஒருத்தங்களை பார்க்கறதாகட்டும், ஒரு விஷயத்தை நம்ம கேட்கறதாகட்டும், எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு காரியம் இருக்க போய் தான் அது நம்ம கண்ணிலேயே வந்து படுங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் கூட சில நேரங்களில் நமக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கும் போது நம்ம காதில் கூட கேட்க முடியும், சரிங்களா? அதனால் சில விஷயங்களை நம்பிக்கையோட பண்ணுங்க. இந்த சுதர்சன சக்கர வழிபாடுங்கிறது எப்படி பண்ணலான்னா, நீங்கள் ஸ்ரீ சக்கர வழிபாடு நான் சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா, மகாமேர் வச்சு வழிபாடு வந்து பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லைங்களா? சேம் அதே போல தான் சுதர்சன சக்கர வழிபாடும். நீங்கள் குங்குமத்தால் ஒரு அர்ச்சனை பண்ணி, சுதர்சன சக்கரத்துக்குன்னே மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை நான் சொல்லித்தரேன். அந்த மந்திரத்தை நீங்கள் 21 முறையில் ஆரம்பித்து உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லலாம். குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி நீங்கள் பண்ணலாம். எந்திரிச்சோன்னே பாருங்கள், நீங்கள் வெளியில் போகிறீங்களா கும்பிட்டு போகலாம், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் விஷயமா போகிறீங்களா கும்பிட்டு போகலாம். அதை பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு யோகங்க. பார்த்தாலே யோகம் வரும்னு சொல்லுவாங்க. அதுவும் தேடி தேடி யோகம் வரும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ லக்கான ஒரு விஷயந்தான். அதனால தான் இன்றைக்கி இந்த பதிவு கொடுத்துருக்கேன். தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன், கரெக்டாக அதை பார்த்துக்கோங்க. ஓம் நமோ சுதர்சன சக்ராய சமரண மாத்ரேன பிரகடாய துவம் ஸ்வரூபம் மம தர்ஷய தர்ஷய. இவ்வளோதாங்க அந்த மந்திரம். இதை வந்துட்டு நான் சொன்ன மாதிரி உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லுங்கள். வீக்லி ஒன்ஸ் சனிக்கிழமை மட்டும் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி சுதர்சன சக்கரத்துக்கு ஒரு வழிபாடுங்கிறத கண்டினியூ பண்ணிட்டு வரும்போது அந்த ஃபேமிலியில் கம்ப்ளீட்டாக ஒரு வேறு லெவலான ஒரு நீங்கள் அந்த அடுத்த கட்டம் போகிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை நீங்கள் கண்ணால் பார்க்க முடியும். நிறைய விஷயங்கள் இருக்குது, நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது ஒன்று ஒன்றா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களை காப்பாற்றும், ஏதாவது ஒரு வகையில் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.